சென்னையில் நடைபெற்ற இருபத்தி ஓராவது சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த தமிழ் படமாக அயோத்தி தேர்வு செய்யப்பட்டு விருது வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு ஒன்பது பிரிவுகளில் பரிசுகள் வழங்கப்பட்டன.
இந்த ஆண்டுக்கான சென்னை சர்வதேச திரைப்பட விழா கடந்த பதினான்காம் தேதி தொடங்கி தொடர்ந்து எட்டு நாள் நடைபெற்றது. இதில் எட்டு ஈரானிய படங்கள், ஐந்து கொரிய படங்கள், பிரெஞ்சு, ஹங்கேரி, மெக்சிகோ நாடுகளிலிருந்து தலா மூன்று திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. மேலும் விடுதலை, மாமன்னன், அயோத்தி உள்ளிட்ட சிறந்த பனிரெண்டு தமிழ் படங்களும் திரையிடப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த படங்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஒன்பது பிரிவுகளில் பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழில் சிறந்த திரைப்படமாக அயோத்தி தேர்வு செய்யப்பட்டு இயக்குனர் ஆர் மந்திரமூர்த்தி மற்றும் தயாரிப்பாளர் ஆர் ரவீந்திரன் ஆகியோருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் காசோலை, கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. இரண்டாவது சிறந்த தமிழ் திரைப்படமாக உடன்பால் தேர்வு செய்யப்பட்டது. மாமன்னன் படத்திற்காக வடிவேலுவுக்கு சிறந்த நடிகர் விருதும், சிறந்த நடிகையாக அயோத்தி படத்தில் நடித்த பிரீத்தி அஸ்ரானியும் தேர்வு செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய வடிவேலு, இந்த விருது ரசிகர்களாகிய உங்களுக்கும் இயக்குனர் மாரி செல்வராஜுக்கும் தான் சேரும் என்றார்.
சர்வதேசம்ன்றதை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர சர்வதேச பட விழாவில் நான் இது வரைக்கும் ஏறினது கிடையாது, இறங்கினது கிடையாது. ஆமாம், ஆனால் உங்கள் உங்கள் லந்து பயங்கர லந்தாக இருக்குப்பா. அப்புறம் ஒருத்தர் பேசி இருக்கும்போது என்ன சொன்னீங்க? ஆ ரைட்டு ஓகே ஆ ஆ அப்படிங்கிறீங்களா? அந்த இடத்துலேருந்து வந்தவன் தான் அந்த வடிவேலு. ஆமாம், பழைய படமெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஜவுக்கார் ஜெயமாக அழுதுகிட்டே கிடக்கும். வீட்டில் தொல்லை தாங்காமல் தானே இங்கே வந்து நீ ஏம்மா அப்படி அழுகிறம்மா இங்கே. அப்போ நைன்டிஸுக்கு முன்னால். இப்போ அழுகிறது இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் அப்படி இருந்து மாமன்னன் படத்தை நீங்கள் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னா இது இந்த அவார்டு இது எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான், உங்களுடைய வெற்றி இது. நீங்கள் பார்த்து ரசிச்சிங்க. எப்படி இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் புரியலை எனக்கு.
இதேபோன்று தமிழ் பட பிரிவில் தனிநபர் சிறப்பு ஜூரி விருது விடுதலை படத்தின் இயக்குனர் வெற்றிமாறனுக்கு வழங்கப்பட்டது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை மற்றும் கோப்பை அவருக்கு பரிசாக வழங்கி கௌரவித்தனர்.
ஒரு ஒரு இன்டென்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கதையாடலை இந்த சமூகத்துக்குள்ளே நிகழ்த்தணுன்ற ஒரு ஒரு இன்டென்ட் இருக்குது. அந்த இன்டென்ட்டுக்கு தான் இந்த அங்கீகாரம்னு நான் நினைக்கிறேன். Thanks for the jury இதை அக்னாலேஜ் பண்ணதுக்கு. அண்டு இந்த அடுத்தடுத்து வர்ற முயற்சிகளில் நான் சொன்ன இந்த காம்ப்ரமைசஸ் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அல்லது குறைச்சிக்கிட்டு இன்னும் பெட்டராக டெலிவர் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். And thank you all for all the support. Thank you. Viduthalai மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சப்போர்ட்டும் இந்த மாதிரியான ஒரு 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 சீரியஸ் ஃபெஸ்டிவல் ரெகக்னேஷனும் எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது.
செம்பி படத்தின் குழந்தை கலைஞரான நிலாவுக்கு சிறப்புச் சான்றிதழ் வழங்கி விழாவில் கௌரவித்தனர். சிறந்த குறும்படம் விருதுக்கு லாஸ்ட் ஹார்ட் என்ற படம் தேர்வு செய்யப்பட்டு பத்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. மாணவர் பகவத் அதனை பெற்றுக் கொண்டார். உலக சினிமா போட்டி பிரிவில் சிறந்த திரைப்படமாக ருமேனியா நாட்டைச் சேர்ந்த டியூடர் கியூர்கியூ இயக்கத்தில் உருவான ஃப்ரீடம் என்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டது. இரண்டாவது சிறந்த திரைப்படமாக பிரேசில் நாட்டைச் சேர்ந்த செர்ஜியோ ரோய்சன்ஃபிளிட் இயக்கத்தில் உருவான நில்டிங் கண்ட்ரி என்ற படமும், சிறப்பு நடுவர் விருதாக ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த ஆலிஸ் குரூயா இயக்கத்தில் ஆக்ட் நேச்சுரல் என்ற படமும் தேர்வானது. முதல் முறையாக உலக சினிமா பிரிவிற்கான விருதுகளும் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.